Tiruppur Murugampalayam Y S multi sports park மைதானத்தில் தேசிய அளவிலான கிரிக்கெட் போட்டி ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் நடக்கிறது. ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் சார்பில் போட்டி நடத்தப்படுகிறது. இது பதினாறு வயதிற்கு உட்பட்டோருக்கான டிஎஸ்சி சேலஞ்சர்ஸ் டிராஃபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோப்பைக்கான போட்டி. இதில் கேரளா, ஆந்திரா, கோவா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து எட்டு அணிகள் பங்கேற்றன. எட்டு அணிகள் பங்கேற்ற போட்டி லீக் முறையில் நடத்தப்பட்டது. அதிக புள்ளிகள் பெற்ற முதல் நான்கு அணிகள் அரையிறுதிக்கு தேர்வு செய்யப்பட்டன. Tiruppur school of cricket, Goa Oxford club, Hyderabad coaching beyond மற்றும் கேரளா ஆர்எஸ்ஜிஎஸ்ஜி அணி அரையிறுதிப் போட்டியில் பங்கேற்பர். நேற்று நடந்த முதல் அரையிறுதிப் போட்டியில் கோவா Oxford club, Tiruppur school of cricket அணிகள் மோதின. டாஸ் வென்ற ஆக்ஸ்போர்ட் அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. பேட்டிங் செய்த திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி முப்பது ஓவரில் இருநூற்றி முப்பத்தி ஓரு ரன்கள் குவித்தது. பேட்ஸ்மேன் ரிதம் குமார் அதிரடியாக ஆடி எழுபத்தி இரண்டு பந்துகளில் நூற்றி ஐந்து ரன்கள் குவித்தார். இலக்கை விரட்டிய கோவா ஆக்ஸ்போர்ட் அணி முப்பது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எண்பது ரன்கள் எடுத்தது. ஐம்பத்தி ஓரு ரன்கள் வித்தியாசத்தில் திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி வெற்றி பெற்றது. அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்திய திருப்பூர் அணி வீரர் ரிதம்குமார் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இன்று இறுதிப் போட்டி நடக்கவுள்ள நிலையில் முதல் அணியாக திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி தகுதி பெற்றுள்ளது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.